வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்பு செய்திகள். பாடசாலை விடுமுறை குறித்து வெளியான அறிவிப்பு. வாகன இறக்குமதிக்கான கடன் வரம்பு உயர்வு. நாடொன்றின் மீது படையெடுக்க தயாராகும் அமெரிக்க படைகள், ஜனாதிபதி ட்ரம்ப் அதிரடி உத்தரவு. இனி விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை முன்னிட்டு எதிர்வரும் 7ஆம் திகதியுடன் நாடளாவிய ரீதியில் உள்ள சகல பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. காப்போத உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் 10ஆம் திகதி ஆரம்பமாக உள்ள நிலையில் நாளை மறுதினம் நள்ளிரவு 12 மணி முதல் உயர்தர மாணவர்களுக்கான கருத்தரங்குகள், செயலமர்வுகள், மேலதிக வகுப்புகள் மற்றும் தனியார் வகுப்புகள் உள்ளிட்ட அனைத்து பரீட்சைகள் நிறைவடையும் வரை தடை செய்யப்படுவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. எதிர்வரும் 10ஆம் தேதி ஆரம்பமாகும் பரீட்சைகள் டிசம்பர் 5ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள நிலையில் டிசம்பர் 8ஆம் தேதி பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் மீள ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. டிசம்பர் 8ஆம் தேதி மீள பாடசாலைகள் ஆரம்பமாகி 19ஆம் தேதி வரை கல்வி நடவடிக்கைகள் இடம்பெற்று அன்றுடன் இவ்வாண்டுக்கான சகல தவணைகளும் நிறைவடைவதோடு டிசம்பர் 31ஆம் தேதி வரை மீண்டும் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. தொடர்ந்து தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளில் 2026 ஜனவரி 1ஆம் தேதி முதலாம் தவணையின் முதற்கட்ட கல்வி செயற்பாடுகள் ஆரம்பமாகி பிப்ரவரி 13ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளன. பிப்ரவரி 14 முதல் மார்ச் 2ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட உள்ள நிலையில் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் மார்ச் 3ஆம் தேதி முதல் ஏப்ரல் 10 வரை இடம்பெறவுள்ளது. ஏப்ரல் 11 முதல் ஏப்ரல் 19 வரை விடுமுறை வழங்கப்பட உள்ளதுடன் இரண்டாம் தவணை ஏப்ரல் 20ஆம் தேதி ஆரம்பமாகி ஜூலை 24ஆம் தேதி நிறைவடைய உள்ளது. மூன்றாம் தவணையின் முதற்கட்டம் ஜூலை 27 முதல் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ள நிலையில் ஆகஸ்ட் 8 முதல் செப்டம்பர் 6ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட உள்ளது. மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் செப்டம்பர் 7ஆம் தேதி முதல் டிசம்பர் 4ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வாகன இறக்குமதிக்காக இந்த ஆண்டில் இதுவரை சுமார் 1.8 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான கடன் கடிதங்களை திறக்க அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளதாக வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் RM Jayewardene தெரிவித்துள்ளார். அரசாங்கம் சுமார் 1.8 பில்லியன் அமெரிக்க டாலர் வரை கடன் கடிதங்களை திறக்க அனுமதி அளித்திருந்தாலும் இதுவரை 1.2 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வாகனங்கள் மட்டுமே இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டிற்கு இதுவரை சுமார் 60% வாகனங்கள் மட்டுமே வந்தடைந்துள்ளன. அதன் பெறுமதி சுமார் 1.2 பில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். அரசாங்கம் ஆரம்பத்தில் வாகன இறக்குமதியாளர்களுக்கு 1.2 பில்லியன் அமெரிக்க டாலர் வரை கடன் கடிதங்களை திறக்கவே அனுமதி அளித்திருந்தது. எனினும் கடன் கடிதங்களில் மொத்த மதிப்பு இந்த எல்லையை அடைந்த போது அரசாங்கம் படிப்படியாக இந்த எல்லையை 1.8 பில்லியன் அமெரிக்க டாலர் வரை அதிகரித்தது. தற்போதைய நிலையில் கடன் கடிதங்களும் இந்த திருத்தப்பட்ட எல்லையை அடைந்துவிட்டது என பிரதி அமைச்சர் RM Jayewardene மேலும் தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். நைஜீரியாவில் இஸ்லாமிய தீவிரவாதிகளை அழிக்க இராணுவ நடவடிக்கைகளுக்கு தயாராகுமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது பாதுகாப்பு துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். தீவிரவாத குழுக்கள் நைஜீரியாவில் கிறிஸ்தவர்களை கொன்று அவர்களுக்கு எதிராக வன்முறையை கட்டவிழ்த்து வருவதாகவும், ஆனால் நைஜீரிய அரசாங்கம் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க தாக்குதல்கள் விரைவாகவும் கடுமையாகவும் மாறுவதற்கு முன்பு நைஜீரிய அரசாங்கம் விரைவாக நடவடிக்கை எடுப்பது நல்லது என்று ட்ரம்ப் தனது ட்விட்டர் கணக்கில் ஒரு பதிவில் கூறியுள்ளார். நைஜீரியாவிற்கான அனைத்து அமெரிக்க உதவிகளும் நிறுத்தப்படும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத்தும் இந்த உத்தரவை ஏற்றுக்கொண்டு பதிலளித்தார். நைஜீரியாவில் இஸ்லாமிய தீவிரவாதிகளின் தாக்குதல்களால் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.